எலி பொறியில் மாட்டிக்கிட்ட எலி சோர்ந்து போய் தப்பிக்க முடியாமல் தவிச்சு கிடந்துச்சுங்க. அங்கே வந்த பூனை எலியை பார்த்து, நல்லா மாட்டிக்கிட்டியா அப்படின்னு கேலி பண்ணிச்சு. போ, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்னு யாக்கோபு 1:12 பைபிளில் இருக்குது, அதனால் நான் ரொம்ப பாக்கியவான் அப்படின்னு சொல்லி சிரிச்சிச்சிங்க எலி. போடா முட்டாள், நீ ஆசையை உன் இச்சையை அடக்க முடியாமல் ஜெயில் மாதிரி கம்பி குண்டு இருக்குன்னு தெரிஞ்சும் ஒரு சின்ன தேங்காய் துண்டு மேலே ஆசைப்பட்டு போய் மாட்டிக்கிட்ட. அதனால உனக்கு இந்த வசனம் பொருந்தவே பொருந்தாதுடா, இது உனக்கு அடுத்த தண்டனை. பெற்றோருக்கு கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உண்மையா நேர்மையா ஒழுக்கமாக வாழணுங்கிற கொள்கையோடு வாழும்போது கஷ்டங்கள், துன்பங்கள், நஷ்டங்கள்னு எது வந்தாலும் கொள்கையை விட்டு விலகாமல் பெர்ஃபெக்டாக வாழ்கிறவங்களுக்கு தாண்டா பாக்கியவான், அவங்களுக்கு தாண்டா அந்த வசனம் பொருந்தும் அப்படின்னு சொல்லிச்சிங்க. பூனை சொன்னது தானுங்க ரொம்ப கரெக்டு. தீய பாவ காரியங்களை நம்ம கவர்ந்து இழுத்தாலும் அதன் மேலே நாட்டம் கொள்ளாமல் தூய வாழ்க்கை வாழணுங்க. கடவுளுடைய வார்த்தைக்கு மட்டும்தாங்க கீழ்ப்படியணும். ஆசைக்கு அடிபணியாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பை.